ஹாய் என் ரத்தத்தில் கலந்த உறவுகளே எல்லாரும் எப்படி இருக்கீங்க இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு சொன்னால் அதனாம்பட்டினம் பட்டுக்கோட்டை சாலை புதுக்கோட்டை உள்ளூரில் உள்ள பிர்லியன் சிபிஎஸ்சி பள்ளியில் நடந்த அறிவியல் கண்காட்சி சயின்ஸ் எக்ஸ்போ அது குறித்த வீடியோ நீண்ட வீடியோங்கிறதுனால ஒரு இரண்டு அல்லது மூன்று பகுதியாக பிரித்து போட போகிறேன் இது முதல் பகுதி வீடியோ பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள் You uh, uh, Thank okay. you, it. sir. <laughs> is, uh, ah, okay. It's a concentration game, mind game. game. Mm. Start from here,

72 72 72 80 अन कैंडी मुझे कुछ स्कूल बस हां यस सर वीडियो ओनली के लिए है और प्रेजेंट

Okay. This grade is called romantic grid. Yes, the Romantic Grade. Yes, the Grade plays important role in nature and nature. So that's why it's you have to go through the picture and open your Okay, sir. On the same Inform. Okay, now tell me. Say you No, I guess I already guess the colors. Okay, you can, you can no. say it. It's fine. I guess. Maybe blue. No. Ha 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 ha. Or My name is this color red. festival only. Okay. What? Yeah. Eh? Ah you make sentence like that yeah. you need to make a word word ah. if i put t means you need to join something ah okay For okay example two okay okay i will within okay. 2 minutes so we got ah like this okay okay if i make, if i make TAG TAG put, put put g tag like that Prefers Ah, yeah. oh, nice. अबे अबे नर्तन नर्तन हाँ नर्तन नर्तन. जो है ना बाँ इंसेंटेंस थे. हाँ हाँ. Origins English language. Okay. The English language is not created by itself. It was created. Uh, it was created by borrowing the words from various languages like Greek, German and Latin nowadays English language is uh, spoken as a global language in the world without English we can't get a proper respect and everybody and it was first talked by that. it was first talked by the, the Anglo-Saxon people who was liberated near the Britain in the 5th century the anglo Saxon and jutes are, are living between the 400 BC to 500 BC. Good, thank you. The same, I mean. the the same. science and technology. Yes, yeah, sir. What are the uses of English in science and technology? Ah. English is mostly commonly used language. What, what is the name? English. Literally, it is used in our Tamil Nadu, like uh, to it, so, uh, people uh, can't communicate in their language. So we are using English language in a common way and also in international level we are using for training and also uh, it is a commonly used language.

என்னது அதாவது நம்ம ரெகுலர் லைஃப்ல இருந்து இந்த ஏர் பொல்யூஷன் அதாவது பேட்டரி அப்புறம் கார் வெஸ்ட் இதெல்லாம் வந்து வரனால நம்ம கிரீன் ஹவுஸ் பயங்கரமே கம்மியாக கிடைச்சிருக்கு கிரீன் ஹவுஸ் பயன்பாடு இல்லை ஒரு பேர் ரொம்ப கம்மியாக கிடைச்சது நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபயர் வெஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்போ நம்ம மாதிரி காசு எல்லாம் யூஸ் மாதிரி சைக்கிள் அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணணும் கார்பன் ரீசைக்கிள் பண்ணி அப்புறம் மரம் மரணம் நிறைய வாங்கிக்கலாம் வெரி குட் உன் பேர் என்ன சிவகார்த்திகை சிவகார்த்திகை என்ன ஃபியூச்சர் சிவகார்த்திகை என்ன நீ ஆ பேர் சேர் வந்து சோலார் சோலார் பேனல்லோட எனர்ஜியை கலெக்ட் பண்ணி அந்த ஸ்டோர் பண்ணி அதை அந்த ஃபேன் லைட்லாம் ஓட வைக்கிற மாதிரி பண்ண அது வந்து கலெக்ஷன்லாம் அந்த ஹவுஸ் ஓகே வெரி குட் என் பேர் பவன்குமார் நான் வந்து சோலார் சிஸ்டம் பண்ணியிருக்கேன் சென்டர் ஆஃப் சோலார் சிஸ்டம் வந்து சண்டை சுற்றி எல்லா இதான் இங்கே சோலார் இதாகுது பவர் பாஸ் ஆகுது ஆப்ரேட் பண்ணிக்காரு இது இது லைட்டிங் இதா ஓகே ஓகே இது பலூன் மாதிரி தெரியும் பாலா பலூனாகுது ஓகே குட் அவ்வளோ தானே இது என்னமோ சம்திங் டிஃப்ரெண்டாக தெரியுது என்ன மோட்டரு பிடிச்சி தண்ணி பசுறீங்களா சோலார் பேனல் ஆ ஆ அட சோலார் மூலமாக மோட்ரு சோலார் மூலமாக மோட்ரு போட்டு தண்ணி பாஸ் ஆகும் பாஸ் பண்ணி பார்ப்போம் ஆப்ரேட் பண்ணேன் வெரி குட் நோ இது ஒன்லி சோலார் தான் இது சோலார் தான் நீ ப்ரிப்பேர் பண்ணதா ஆ என்ன க்ளாஸ் படிக்கிறா ஏ சிக்ஸ்டி எவோன்னு இப்போ பேர் என்ன ஆ சாய் தர்ஷன் வெரி குட் வெரி குட் சூப்பர் எல்லாரும் எதாவது கிளாஸ்மா எல்லாரும் எல்லாரும் நைன்த்து நேரத்தில் வந்து பார்ட்டிசிபேட் என்னது தென்னாதா கேம்ஸ் இதுக்கு ஈக்குவல் நாங்கள் இது பண்ணணுமா கொஸ்டின் எடுத்து நான் உங்கள்கிட்ட கேட்கணுமா தேங்க்யூ தேங்க்யூ இது என்னம்மா இதே தான் எப்படி அஸ்ஸாம் அந்த லாங்குவேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும் அதனால அங்க என்ன லேங்குவேஜ் பேசறாங்க அபடியா ஒவ்வொரு லெவல்லும் 20 செகண்ட்ஸ் பாத்தீங்க. கேன்னா இந்த बार கண்டு பிடிக்கணும். லெவல் 1, லெவல் 2, லெவல் 3. ஓகே ஓகே ஓகே. எனக்கு இது சாம்பிள் போதும். थैंक यू. எல்லா 11th 9th எல்லா 9th थैंक यू. வெரி குட். இது என்னமா கேம்? அது ஏசி வந்து ஓட்டிங் மிஷின். ஓட்டிங் மிஷின். வெரி குட். ப்ரெஸ் பண்ண ஜெயிச்சிடலாமா இது கேம் சோஷியல் கே கொஸ்டின் நான் இதை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் நான் அரேஞ்ச் பண்ணணுமா சரி மார்னிங் ஸ்டார் வீட்டில் సాలర్ సిస్టెంలో సెకండ్ ప్లానెట్ అడియా సెకండ్ హాటెస్ట్ ప్లానెట్ ప్లానెట్ కనుగొని కదా సెకండ్ హాటెస్ట్ ప్లానెట్ నింగలే చెల్లుंगा వీనస్ వీనస్ హై ఏన క్లాస్ మన్న నింగలే న క్లాస్ ఎల్లామే నైన్త్ ఆనా నీ అన్నమ కసే సెవెంత్ ఆహా వెరీ గుడ్ వెరీ గుడ్

अंपरना ब्रेगदिश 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 आ गेन ना दे लेह फर्मास्पिया हैं लेह फर्मास्पिया लेह फर्मास्पिया आ बिस्पोश ओके इधर लाओ एक गाँव जगह यार मणि आ नीलम मट्ट ना ओके गे लाला नाइट्टा

அப்படியா செல்வார் எனக்கு என்ன நாலேஜ் இருக்கு சொல்லு ஏ இல்ல அமெரிக்கா रेडी अफ्रीका अफगानिस्तान अफगानिस्तान सो अफ्रीका कोड अफगानिस्तान ई इजी है कोई कस्टम है क्या है बी बांग्लादेश इज इट यम्मा चमगली

எ ரூட் எ சோலார் எக்லிப்ஸ் டேக்ஸ் பிளேஸ் வென் த மூன் கம்ஸ் பிட்வீன் த எர்த் அண்ட் டிசன்ட் பிளாகிங் த ரேஸ் ஃப்ரம் த காலிங் ஆன் இயர் இந்த போத் கேஸில் தி த்ரீ திங்ஸ் லைஸ் ஆன் த சேம் ஸ்டேட் லைக் தேங்க் யூ சார்